சரி, வெளியூர்ல இருந்தெல்லாம் ராகவேந்திர பக்தர் நிறைய பேர் வந்து நிறைய இடங்களுக்கெல்லாம் வந்துட்டு இருக்கீங்க. அப்படி வரக்கூடியவங்க கன்னியாகுமரி மற்ற Nagercoil வந்தீங்கன்னா Nagercoil இல் வந்து Vadiveeswaram பெரிய தெருவுன்னு சொன்னால் யார்கிட்ட கேட்டால் சொல்லி தருவாங்க. வாங்க, வந்துட்டு ராகவேந்திரரை வந்து பார்த்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. உங்களுக்கு சிறப்பான கிடையாது. அவர் பேரே வந்து அற்புத ராகவேந்திரர். நீங்கள் எதை நினச்சி வாரீங்களோ அதை அற்புதமாக செய்து வைப்பார். அது அவங்க சொல்லாங்களே, ஒரு வாரத்தில் நடக்கலாம், குரு வாரத்தில் நடக்கும்னு சொன்ன மாதிரி நீங்கள் வாங்க, வந்து உங்கள் வேண்டுதலை வைங்க. நல்லதே நடக்கும், நல்லதே நினைப்போம். குருவே சரணம்.
பனி சரி சனி தப கரி ச கம பனி சரி ச ச கரி ச நி தப கரி ச கம பனி சரி ச ச ச சரி நி நி த ப ப நி ம ம ப டி ச ச நி ப ம க ம ப நி ச கரி ச நி த ப ம க ரி ச க ம டி ச நி த ப ம க ரி ச க ம ச நி த ப ம க ரி ச க ம. Mantralaya மகான் ஒரு சந்நியாசி, mantralaya மகான் ஒரு சந்நியாசி, mantralaya மகான் ஒரு சந்நியாசி.
குருவே சரணம். ஓம் ஸ்ரீ குரு அற்புத ராகவேந்திராய நமக. நான் வடீஸ்வரத்துலேருந்து சரவணன் பேசுகிறேன். நான் எப்படி ராகவேந்திரர் அறிமுகம் ஆனேன்னா, நான் வந்து நகை தொழில் செய்துட்ருக்கேன் பட்டில் மீனாட்சிபுரத்தில். அப்போ வந்து நிறைய பேரெல்லாம் சேர்ந்து பழக்கங்கள் உண்டு. அப்போ அவங்கெல்லாம் சொன்னாங்க, இப்படி ஏஆர்எஸ் ஐயப்பனா வந்து வடீஸ்வரத்தில் வடசேரியில் வந்து ஒரு ராகவேந்திரர் கோயில் வச்சுருக்காங்க, அதுக்கு உறுப்பினர்லாம் சேர்க்காங்க, நீங்கள் சேரீங்களான்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அது மாதிரி ஏன்னா அந்த நாள் பழக்கம்லாம் உண்டு. நாங்கள் பவுன் வாங்க கொடுக்கறதெல்லாம் பழக்கங்கள் உண்டு. சரி, இப்படி கோயில் வைக்க ஒரு சிலை மாதிரி வச்சு ஒரு கோயில் நடத்த போகிறாங்க, அறக்கட்டளை மாதிரி நடத்த போகிறாங்க, நீங்கள் அதில் உறுப்பினராக சேரேன்னு சொல்லிட்டு கணேசன் சொல்லிட்டு அவங்க கேட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் சேரேன்னு சொல்லிட்டு அப்போ நிறைய பேர் உண்டு, என் ஸ்டேஜில் நிறைய பேர் உண்டு. நாங்கள் எல்லாருமே ஒரு அங்கத்தினராக போய் சேர்ந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிஞ்சோன்னே அந்த அண்ணன் என்கிட்ட கேட்டாங்க, ஆள் சேர்த்துருக்கோம், அறக்கட்டளை ஆள் சேர்த்துட்டு இருக்கோம், நீங்கள் வாரீங்களா, உங்களையும் சேர்த்து போட்டேங்க. எனக்கு அதில் ஒன்றும் பிடித்த ஒன்றும் தெரியாது, எனக்கு எப்படின்னு ஒன்றுமே தெரியாது, அதனால் வந்து எனக்கு வேண்டாம். இல்லை, நீ சும்மா வந்தால் போதும், நாங்கள் 5-6 பேர் சேர்த்துட்ருக்கோம், நீங்களும் அதில் ஒரு மெம்பராக சேருக்கோம்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அதில் சேர்ந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு 12-13 வருஷமாக நான் அந்த கோயிலில் ஒரு அறக்கட்டளை உறுப்பினராகிட்டு தான் இருந்துகிட்ருக்கேன். கோயிலில் உள்ள சின்ன சின்ன பொறுப்பெல்லாம் என்கிட்ட தருவாங்க, அதெல்லாம் நான் பார்த்து நடத்திட்டு தான் இருக்கேன். கோயில் வந்து Vadiveeswaram பெரிய தெருவில் Nagercoil இல் இருக்குது. கோயில் இப்போ என்னென்னா, முன்னாடி வந்து அவங்க வீடை வந்து கோயிலாட்டு கொடுத்துருக்காங்க. அவங்க கனவுல வந்து சாமி வந்து அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னா, அவங்க வீட்டில் வச்சு ஒவ்வொரு ஆராதனையும் சின்ன சாமி சிலையை வச்சு ராகவேந்திரர் பிறந்தநாள் வரச்சிலெல்லாம் அவங்க நிறைய பேர்ட்ட சொல்லி வீட்டில் வச்சு, அவங்க வீடு கொஞ்சம் அரண்மனை வீடு மாதிரி உள்ளது, அதில் வச்சே பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ வீட்டுக்கு பின் சைடோட வந்து அங்கே சின்ன சிலை உண்டு, அதை அபிஷேகம் பண்ணி அன்னைக்கு வந்து பெரிய ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி நடத்தும். அப்போல்லாம் எங்களை அதை பற்றி ராகவேந்திரரை பற்றிலாம் ஒன்றுமே தெரியாது. இதெல்லாம் கோயில் வைக்க முன்னாடி உள்ள கதையை நான் சொன்னேன். அப்படி பண்ணிட்டு இருக்கிறதுல அப்புறம் Vadiveeswaramத்தில் கோயில் வச்சு அதை ஒரு அறக்கட்டளை மாதிரி நடத்தி அதில் வந்து உறுப்பினராக சேர்ந்து இப்போ வந்து அந்த வீடே வந்து பெரிய பெரிய ஒரு கோயில் மாதிரி அவங்க ஆக்கியிருக்காங்க. வடசேரில் வச்சு ஒரு கோயில் சிலை செய்து திருவனந்தபுரத்துலேருந்து ஒரு இதை சிலை செய்து அவருக்கு என்னென்னா ஐயப்ப சார் சொன்ன மாதிரி அவருக்கு வந்து rayaru பற்றி அவங்களுக்கு தெரியும், rayaru எப்படி இருப்பார்னு அவங்களுக்கு தெரியாது. அப்போ அவங்க ஒரு ஃபோட்டோ கொடுத்து இதே போல் தான் இருப்பார்னு சொன்னோன்னா அவர் நல்லா அழகாக சிலை வடித்து வந்து அது உண்மையிலே தத்ரூபமாக rayaru எப்படி இருப்பாங்க அதே போல் காமதேனும் அதே போல் இருந்து உங்களுக்கு அந்த ஃபோட்டோ பார்த்து அவங்களுக்கு தெரியும். சரவண சார் பின்னாடி இந்த ஃபோட்டோ உங்களுக்கு போட்டு விடுவாங்க. அந்த சிலையை பார்த்தாலே மனசுக்கு ரொம்ப நெகிழ்வாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவர் சிரிச்சு எனக்கே இப்போ உடம்புக்கு வந்து ஒரு மாதிரி இருக்குது அவர் பேச சிலை வந்து அவ்வளோ தத்ரூபமாக சிரிச்சுக்கிட்டு. ஏன்னா ஒரு சிலையே தெரியாதவர் வந்து இவ்வளோ அழகாக சிலை செய்திருக்காருன்னா அப்போ அவர் ஓரளவுக்கு தெரிஞ்சிருந்தால் எந்த அளவுக்கு பண்ணுவார்னா அதெல்லாம் என்னால் வந்து யூகிக்க முடியல. அவ்வளோ மனசுக்கு ஒரு திருப்தியாக இருக்குது. சரி, அந்த சிலையை வந்து நாங்கள் திருவனந்தபுரத்தில் கொண்டு வந்து அதை வந்து முதல்ல வந்து அவங்க வீடு அப்போ தான் Vadiveeswaram தான் இருக்காங்க. அப்போ அங்கே இல்லைன்னு சொல்லிட்டு வேற ஒரு ஆள்கிட்ட கேட்டு வடசேரின்னு ஒரு ஊர் இருக்குது. வடசேரியில் வந்து ஒரு இடம் வீட்டில் வந்து மாடியில் வந்து அவங்க அந்த சிலையை வச்சு பிரதிஷ்டை பண்ணி இது பண்ணிட்டு இருந்தாங்க. ஆராதனை அங்கே வச்சு 2 வருஷம் ஆராதனை பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன தோணுன்னு தெரில, கடவுளை வந்து சாமி அவங்க வீடை கேட்டிருக்காங்கன்னு சொன்னோன்னா சரி நம்ம வீடே சாமிக்கு வேண்டி கொடுக்கலான்னு சொல்லிட்டு அந்த வீடை வந்து கொஞ்சம் ஆள் மெயின்டெனன்ஸ் பண்ணி எடுத்து வீடு மாதிரி தான் இருக்கும். உள்ளே உள்ளதெல்லாம் வந்து சாமி சின்ன மடம் மாதிரியெல்லாம் கட்டி எடுத்து அதில் வந்து நாங்கள் தை மாதம் வந்து ஒரு 12 வருஷம் முன்னாடி தைப்பூசது அன்னைக்கு வந்து சாமி வந்து வடசேரில் இருந்து Vadiveeswaramத்துக்கு கொண்டு வந்தோம். அந்த கொண்டு வந்ததே வந்து பெரிய ஒரு திருவிழா மாதிரி நடந்து அந்த இதுக்கு வந்து மேலே தாங்கெல்லாம் போட்டு அடிக்கடி அவங்க dmag அவங்க இதில் போட்டிருப்பாங்க. பெரிய ஒரு விழா பெரும் விழான்னெல்லாம் போட்டிருப்பாங்க. நிறைய பக்தர்கள்லாம் வந்து பெரிய வண்டியில் வந்து சாமியை சிலையை வச்சு ரதம் மாதிரி பண்ணி நாங்கள் Vadiveeswaramத்தில் Vadiveeswaram ஊரை சுற்றி அவங்க வீட்டில் வந்து பிரதிஷ்டை பண்ணோம். தைப்பூசம் அன்னைக்கு தான் அது பிரதிஷ்டை ஆகுது. வருடாபிஷேகம் நாங்கள் தைப்பூசம் அன்னைக்கு தான் கொண்டாடுவோம். அது சாமிக்கு வந்து அது பெரிய விசேஷமாக நடந்துருந்து வருஷ வருஷம் ஆராதனை விழாவுக்கு வந்து எல்லாம் நல்லா சிறப்பாக செய்துட்டு இருந்தோம். இப்போ என்ன கோயில் நாங்கள் கொஞ்சம் பெருசாக்கியிருக்கோம். அவங்க வீடை வந்து இப்போ மொத்தத்திலே வந்து எல்லாமே வீடு முன்னாடி இருந்தால் வீடெல்லாம் இடிச்சிட்டு ஒரு கோயில் மாதிரியே நாங்கள் ஆக்கிட்டோம். பக்கத்தில் 2 இடம் வந்திருந்து அதே அவங்க வாங்கிக்கிட்டு அதுவும் கோயிலுக்கு வேண்டியே கொடுத்துருக்காங்க. கொடுத்து இப்போ கோயில் ரொம்ப பெருசாகிட்டு இருக்குது. அதை அவங்க வந்து உங்களுக்கு பின்னாடி போட்டு காட்டுவாங்க. கோயில் ரொம்ப பெருசாகிட்டு நல்ல அமைப்பாட்டு இருக்குது. தினமும் காலையில் வந்து 6 மணிக்கு நட திறக்கும், 1 மணி வரை நட திறந்துருக்கும். ஒரு சாயந்தரம் வந்து 5:30 மணிலேருந்து 8 மணி வரை நட திறந்துருக்கும். எல்லா நாளுமே பக்தர்கள் வந்து போய் இருப்பாங்க. வியாழக்கிழமை போட்டு காலையில சாயந்தரம் நிறைய அந்த ஊர் உள்ள எல்லா பக்தர்களும் நிறைய பேர் வந்து எடுத்து சாமியான ஆராதனை பார்த்து சிறப்பிச்சுட்டு போவாங்க.
2016 டிசம்பர் 1ஆம் தேதி வந்து Nagercoil பிருந்தாவனத்தில் வச்சு அதை நூல் வெளியீட்டு விழா, அதாவது அம்மன் சத்யநாதன் அவர்கள் எழுதிய Raghavendra மிக 10ஆம் பாக நூலிட்டு விழா வந்து நம்ம Nagercoil இல் வந்து நான் நடத்தி தரேன்னு சொல்லி நானும் dmag saravanan சாரும் சேர்ந்து அதை ஒப்புக்கொண்டு அதன்படி வந்து அதாவது அந்த நூல் விழாவை வந்து அழைப்பதிலே ஒரு டைரி மாதிரி ரெடி பண்ணி தமிழ்நாட்டில் உள்ள அவ்வளவு ராகவேந்திர பக்தர்கள் போய் சேரணும்னு சொல்லி நானும் dmag saravanan குறைஞ்சது என் கூட அவர் ஒரு 3 மாதம் ஒர்க் பண்ணியிருப்பார். நாங்கள் 2 பேரும் 3 பேரும் 2 பேரும் அப்படியே தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றி அவ்வளோ ராகவேந்திர பக்தரும் இதை நம்ம விட்டு கல்யாணத்துக்கு எப்படி அழைப்போம், அதை நம்ம பிள்ளைக்கு கல்யாணம் வச்சா எப்படி அழைப்போம், அந்த மாதிரி எல்லாரும் வாங்க வாங்கன்னு சொல்லி தான் அப்படி அந்த 2016ஆம் ஆண்டு டிசம்பர் 1ஆம் தேதி இந்த நூல் விழா சிறப்பாக நடந்தது. அந்த நூல் விழாவுக்கு மலேசியாவிலேருந்து முனியாண்டி சுப்பையா அவர்கள் வந்தாங்க. அப்புறம் ராஜயோகன் பிள்ளை வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்னையா, அது சென்னையிலேருந்து சின்னையா பழைய எக்ஸ்-எம்எல்ஏ வந்திருந்தாங்க. அப்படியே எல்லோரும் முக்கியமான எல்லாருமே வந்து அந்த விழா சிறப்பாக நடந்தது. அப்புறம் வந்து இந்த விழாவில் வந்து சுருக்கமாக சொல்லப்போனால் அந்த விழா வந்து அன்றைக்கி நடந்தது வந்து விழான்னு சொல்ல முடியாது பார்த்துங்க, ஏதாவது ஒரு ஆன்மீக மாநாடு மாதிரி நடந்தது. மனசுக்கு ரொம்ப இதாக இருந்தது. அவ்வளோ ராகவேந்திர பக்த குடும்பங்களும் வந்து எனக்கு வந்து நம்ம இடத்துல வந்து இப்படி வந்து சேர்ந்தது வந்து எனக்கு நான் ஒரு பெரிய ஒரு புண்ணியம் செய்ததுனால தான் இது நடந்தது மாதிரியே இது எனக்கு தெரிஞ்சு பார்த்துங்க.
சரி, வெளியூர்ல இருந்தெல்லாம் ராகவேந்திர பக்தர் நிறைய பேர் வந்து நிறைய இடங்களுக்கெல்லாம் வந்துட்டு இருக்காங்க. அப்படி வரக்கூடியவங்க கன்னியாகுமரி மற்ற Nagercoil வந்தீங்கன்னா Nagercoil இல் வந்து Vadiveeswaram பெரிய தெருவுன்னு சொன்னால் யார்கிட்ட கேட்டால் சொல்லி தருவாங்க. வாங்க, வந்துட்டு ராகவேந்திரரை வந்து பார்த்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. உங்களுக்கு சிறப்பான கிடையாது. அவர் பேரே வந்து அற்புத ராகவேந்திரர். நீங்கள் எதை நினச்சி வாரீங்களோ அதை அற்புதமாக செய்து வைப்பார். அது அவங்க சொல்லுவாங்களே, ஒரு வாரத்தில் நடக்கலாம், குரு வாரத்தில் நடக்கும்னு சொன்ன மாதிரி நீங்கள் வாங்க, வந்து உங்கள் வேண்டுதலை வைங்க, நல்லதே நடக்கும், நல்லதே நினைப்போம். குருவே சரணம்.
சீஷாரவிந்தம் திருமுடி தாமரை ராகவேந்திரா ராகவேந்திரா. முகாரவிந்தம் திருமுகத்தாமரை ராகவேந்திரா sri raghavendra. முகாரவிந்தம் திருமுக.